ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒரு கணவன் கிடைத்தால் அவரை நிச்சயம் இழந்து விடாதீர்கள். எந்த ஒரு கடும் கோபத்திலும் எல்லை மீறி தகாத வார்த்தை சொல்லிவிட்டு வாய் தவறி வந்தது என்று சொல்ல மாட்டார். உங்களின் மோசமான சமையலையும் சிரித்துக்கொண்டே சாப்பிடுவார். அடுத்து எந்த ஒரு சண்டையிலும் உங்கள் குடும்பத்தாரை இழுத்து பேச மாட்டார். ஒவ்வொரு சண்டையின் பின்னும் உங்களை இன்னும் ஆழமாய் நேசிப்பார். மற்றவர் முன் உங்களை விட்டு தர மாட்டார். உங்கள் குறைகளை நிறைகளாக்க முயற்சிப்பார். உங்கள் மனதை ஆழமாய் நேசிப்பதால் எத்தனை அழகான பெண்கள் முன்னும் நீங்கள் மட்டுமே அவர் கண்ணுக்கு அழகாய் தெரிவீர்கள். உங்கள் முகம் சிரிப்பிழந்த நாட்களில் அவரால் அலுவலகத்தில் வேலை செய்ய முடியாது. வேறு எந்த வேலையிலும் கவனம் செல்லாது. உங்களை எந்த ஒரு பெண்ணுடனும் ஒப்பிட்டு பேச மாட்டார். எந்த ஒரு பெண்ணை பற்றியும் உங்களிடம் பேசவும் மாட்டார். உங்களை தொலைவில் இருந்து பார்த்தேனும் ரசிக்க தவம் இருப்பார். உங்கள் மௌனங்கள் அனைத்தையும் அழகாய் மொழிபெயர்ப்பார். அவர் குடும்பத்தில் அனைவருக்கும் பிடித்த பெண்ணாய் உங்களை மாற்றிடுவார். எல்லாருக்கும் ஏற்றாற்போல் நீங்கள் நடந்து கொள்ள உதவுவார். உங்களை வேலைக்காரியாய் சமையல்காரியாய் பார்ப்பதை விட்டு குழந்தையாய் தோழியாய் தாரமாய் பார்ப்பார். ஆத்திரத்தில் திட்டிவிட்டு உங்கள் அழுகை பார்த்து அதிகம் வருந்துவார். நீங்கள் சிரிக்கும் வரை அவர் சிந்தனை இழந்து நிற்பார்.